வணக்கம். உங்களோட வாழ்க்கையில யார்கிட்டையும் எதுக்காகவும் ஒரு அளவுக்கு மேல அடிபணிஞ்சு போகாதீங்க, கெஞ்சிக்கிட்டு நிக்காதீங்க. எதுவா இருந்தாலும் ஒரு அளவோட நிறுத்திக்கோங்க. நீங்க அளவுக்கு மீறி ஒருத்தவங்க கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்க உங்களை அடிமையாதான் நடத்துவாங்களே தவிர அங்க உங்களுக்கு ஒரு பைசாவுக்கு பிரயோஜனமான ஒரு விஷயம் கூட நடக்காதுங்க. உங்க சொந்தக்காரங்களா இருக்கட்டும், இல்ல உங்க நட்பு வட்டாரமா இருக்கட்டுங்க, விரட்டி விரட்டி அவங்கள நீங்க கெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால கடைசி வரைக்கும் உங்களுக்கு அவமானமும் அசிங்கமும் மன கஷ்டமும் தான் மிஞ்சுமே தவிர அந்த இடத்துல ஒண்ணுமே உங்களுக்கு நடக்காதுங்க. சோ இந்த இடத்துல நம்மளுடைய சுயமரியாதையை இழக்கக்கூடிய ஒரு சூழல் வருது, நம்மளோட மனசு கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலைமை வருது அப்படின்னா இந்த இடத்துல நாம யாருக்கிட்டையும் கெஞ்சக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவை நீங்க எடுத்துதான் ஆகணும். அப்படி கடைசி வரைக்கும் நீங்க எடுக்கலன்னா உங்களை நீங்களே மதிக்காத ஒரு சூழல் வரும். சோ நம்மளை நாமளே டிமோட்டிவேட் பண்ணிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும். நம்ம எதுக்குமே பிரயோஜனம் இல்லையா அப்படின்னு நம்ம மனசுல நாமளே யோசிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருங்க. சோ அதனால யார்கிட்டையும் எதுக்காகவும் கெஞ்சிக்கிட்டு நிக்காதீங்க. முதல்ல நம்மளை நாம மனுஷனா நினைக்கணும். அப்பதான் அடுத்தவங்க நம்மள மதிப்பாங்க. சோ எதுக்காகவும் யார்கிட்டையும் கெஞ்சிட்டு நிக்காதீங்க. உங்களை நீங்களே மதிக்கலன்னா வேற யாருங்க உங்களை மதிப்பாங்க? யோசிச்சு பாருங்க. ஒரு விஷயம் மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நீங்க யாரையும் வழியனா தேடி போய் இப்படி நடந்துக்கோங்க, நான் இப்படி பண்ணிட்டேன், இது தப்பு தான் அப்படின்லாம் பேசவே பேசாதீங்க. அது ஒரு பைசாவுக்கு கூட உங்களுக்கு பலனே கிடையாது அப்படிங்கறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி முதல்ல உங்களை நீங்க நம்புங்க. சோ இங்க உங்களை நீங்க நம்பல அப்படின்னா நீங்க நீங்களாவே இருக்க முடியாதுங்க. சோ உங்களுக்கு கடவுள் உங்களுக்குன்னு எந்த விஷயத்தை எழுதி வச்சிருக்காரோ கண்டிப்பா அந்த விஷயம் உங்களுக்காக கிடைச்சே தீரும். அதை மட்டும் நீங்க உங்க மனசுல கான்பிடண்டா வச்சுக்கோங்க. சோ நமக்கு இது நடக்கல, இது கிடைக்கல அப்படிங்கறதுக்காகலாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. உங்களுக்குன்னு எழுதின ஒரு விஷயம் உங்களை வந்து கண்டிப்பா அடைஞ்சு தீரும். கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், அவ்வளவுதாங்க. அதே மாதிரி எப்ப பார்த்தாலும் உங்களை தாழ்த்தி தாழ்த்தி மத்த உறவுகளையோ மத்த நண்பர்களையோ அவங்கள உயர்த்தி அவங்க கிட்ட நம்ம போய் அடிபணிஞ்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்காதுங்க. இது வரைக்கும் நீங்க அப்படித்தான் இருந்திருக்கிறீங்க, நான் இது வரைக்கும் அடிபணிஞ்சுதாங்க போனேன் என் வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்த்த அடுத்த செகண்ட்ல இருந்து இதுக்கு மேல அப்படி ஒரு எண்ணத்தை மாத்திக்கோங்க. யார்கிட்டையும் எதுக்காகவும் அடிபணிஞ்சு போய் நிக்காதீங்க. சோ நீங்களும் ஒரு ஹியூமன் பீயிங் தான். அவங்க மட்டும் வசதியா வாய்ப்பா இருக்காங்க அப்படின்னா உங்ககிட்ட வசதி இல்லைங்கிறதுக்காக நீங்க போய் அங்க வந்து யார்கிட்டயும் கையேந்தி நிக்கக்கூடிய அவசியம் கிடையாது. உங்ககிட்ட உழைப்பு இருக்கு, உங்ககிட்ட திறமை இருக்கு, அது உங்களுக்கே தெரியறது இல்ல ஒரு சில சுச்சுவேஷன்ல. சோ நீங்களும் யோசிச்சு பாருங்க, உங்களாலேயும் வாழ்க்கையில முன்னேற முடியும். அடுத்தவங்க கையை எதிர்பார்த்து நீங்க நிக்கிற நேரம் நம்மளோட வாழ்க்கையில நாம எப்படி முன்னேறலாம்னு யோசிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களாலையும் மத்தவங்க விட மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போலாம், அவங்கள விட நீங்களும் வசதியா வாழலாங்க. உழைப்பு மட்டும்தாங்க உங்களுக்கு தேவை. அதே மாதிரி நாம ஒரு உறவுகளுக்காக, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்காக ரொம்ப அடிபணிஞ்சு போறோம் ஏதோ ஒரு விஷயத்துக்காக அப்படின்னா அந்த விஷயம் வந்து நமக்கு கிடைக்காம போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம். ஒருவேளை அவங்கள வந்து நம்ம அடிபணிஞ்சு போவாம அவங்கள கெஞ்சாம நாம வந்து தனியா இருந்துட்டு நாம கெத்தா இருந்தோம் அப்படின்னா அவங்க நம்மளை விட்டு போயிடுவாங்களோ, இந்த ஒரு விஷயம் நம்மளை விட்டு போயிடுமோ அப்படிங்கிற பயம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அந்த பயத்தை இன்னையோட தூக்கி போட்டுருங்க. ஏன்னா நீங்க அவங்கள விட்டு பிரிஞ்சாலோ இல்ல அவங்க அவங்கள விட்டு பிரிஞ்சு போனாலோ இங்க அவங்கள விட பெஸ்டா அவங்கள விட உங்க மேல உண்மையா இருக்கக்கூடிய ஒரு உறவை கண்டிப்பா கடவுள் உங்களுக்காக உருவாக்கி கொடுப்பார் அப்படிங்கறத முதல்ல நீங்க நம்புங்க. கண்டிப்பா இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக அதை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கறதுல நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்பிடென்ட் ஆயிருங்க. அதே மாதிரி நீங்க இது எல்லாத்தையும் நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு உங்களுடைய மனச நீங்க கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா இந்த மாதிரி நீங்க உங்களை நினைச்சு புலம்பிக்கிட்டு இருக்கிறது தான் உங்களுடைய வீக்னஸ். சோ உங்களுடைய வீக்னஸ பயன்படுத்தி தான் இங்க நிறைய பேர் நம்மளை வீழ்த்திக்கிட்டு இருக்காங்க. சோ அதுக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க. சோ யார்கிட்டயும் எதுக்காகவும் அடிபணிஞ்சு போய் நிக்காதீங்க. அப்படி நின்னீங்கன்னா உங்களை அவங்க அவமானப்படுத்ததான் செய்வாங்க. அதே மாதிரி சோ தைரியமா உங்களுடைய வாழ்க்கைய தன்னம்பிக்கையோட உங்க வாழ்க்கையில நீங்க யாருக்காகவும் எதையும் இழக்க கூடாது. இது உங்களுடைய வாழ்க்கை, யார்கிட்டையும் கெஞ்சிட்டு நிக்காதீங்க. சோ அது கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையாவே என்ன பண்ணிடும்னா இழக்க வச்சிரும். சோ நீங்க அடுத்தவங்க கிட்ட போய் கெஞ்சுறீங்க அப்படின்னா ஆஹ் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவனுக்கு ஒண்ணுமே இல்ல போல, அதனாலதான் நம்ம கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை அப் நம்ம மேல நம்மள பாக்குறப்பெல்லாம் அவங்க முன்னாடி நம்மள ஒரு தப்பான பர்சனா ஒரு தப்பான கண்ணோட்டத்திலேயே பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைய உருவாக்கி கொடுத்துரும். சோ அதனால யார்கிட்டையும் ஒரு அளவுக்கு மேல கெஞ்சாதீங்க, போய் அவங்க கிட்ட கை கட்டி நிக்காதீங்க. சோ இதை மட்டும் நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளோட இந்த சின்ன காலம்ங்க, நம்மளுடைய வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, இது ரொம்ப குறுகிய காலம். இந்த காலத்துல நம்மளுடைய அழகான நம்மளுடைய பொன்னான நேரத்தை நம்ம வீணாக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. நாம நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கான சந்தோஷமான அந்த பார்ட்டை நம்ம அனுபவிச்சுட்டு போயிட்டே இருக்கலாங்க. அதே மாதிரி இங்க யார்கிட்டயுமே ஒரு அளவுக்கு மேல கெஞ்சிக்கிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு நிக்காதீங்க, அழுதுகிட்டு இருக்காதீங்க. அந்த மாதிரி இருக்கிறப்போ ஒரு விஷயத்த மட்டும் யோசிச்சு பாருங்க. உங்க மேல உண்மையா பாசம் வச்சிருக்க ஒருத்தவங்க உங்களை அழ வைப்பாங்களா, உங்களை கெஞ்ச விடுவாங்களா அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னாவே இதுக்கு மேல நம்ம யார்கிட்டயும் கெஞ்சணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே உங்களுக்கு வராதுங்க. அதே மாதிரி யார்கிட்டயுமே எதுவுமே எதிர்பார்த்து நிக்காதீங்க. நீங்க எதிர்பார்த்து நிக்காம இருந்தீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ரொம்ப சுதந்திரமா வாழலாம். ஒரு விஷயத்துக்காக ஒருத்தவங்க கிட்ட நீங்க போய் எதிர்பார்த்து நின்னு அவங்க கிட்ட ஒரு ரூபா நீங்க வாங்கி சாப்பிடுற மாதிரி இருந்தா கடைசி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடிமையாவே தான் இருந்தாகணும். சோ அதுக்காக யார்கிட்டயும் போய் நிக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில கூழோ கஞ்சியோ இருக்கிறத குடிச்சிட்டு சந்தோஷமா உங்களுடைய வாழ்க்கை நீங்க வாழ்ந்தீங்கன்னா அது ஒரு சுதந்திரமான வாழ்க்கை. அடுத்தவங்க கிட்ட போய் கையேந்தி நின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறது உண்மையா கடைசி வரைக்கும் அது ஒரு அடிமைத்தனமான வாழ்க்கை தாங்க. சோ ப்ளீஸ் என்னை புரிஞ்சுக்கோ, ப்ளீஸ் என்னை விட்டுட்டு போயிடாத அப்படின்லாம் யார்ட்டையும் போய் கெஞ்சாதீங்க. ஏன்னா உங்க மேல பாசம் இருக்கிற, உங்க மேல உண்மையான அன்பு இருக்கிற யாருமே உங்ககிட்ட விளக்கம்லாம் கேட்டுட்டு இருக்க மாட்டாங்க. நீ ஏன் இப்படி பண்ணுன அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. சோ உங்களை அவங்க புரிஞ்சுக்குவாங்க. சோ புரி என்னை புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோன்னா நீங்க அடுத்தவங்க கிட்ட போய் கெஞ்சணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. நாம கெஞ்சுற அளவுக்கு அவங்களுக்கு தகுதி இல்லை அப்படிங்கறத மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சோ ஒரு விஷயத்த மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்மள ஒருத்தவங்க இழந்துட்டு போறாங்க அப்படின்னா நீங்க போய் அவங்க கிட்ட கெஞ்சிக்கிட்டு நிக்காதீங்க. ஏன்னா இந்த உலகத்துல விலை மதிப்பில்லாத பொருட்களை தான் அடுத்தவங்க இழக்கணும்னு நினைப்பாங்க. சோ அவங்க உங்களை விட்டுட்டு போனாங்க அப்படின்னா நீங்களும் விலை மதிக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கிறீங்க அப்படிங்கறத மறந்துடாதீங்க. சோ இதுக்கு மேலையும் யார்கிட்டையும் கெஞ்சிக்கிட்டு அடிபணிஞ்சுக்கிட்டு உங்களோட வாழ்க்கைய கடைசி வரைக்கும் கீழ் மட்டத்திலேயே நீங்க வந்து கழிச்சிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்க தன்னம்பிக்கையோட சுயமரியாதையா இருக்கணும் அப்படிங்கறத உங்களோட மனசுல ஸ்ட்ராங்கா பதிவு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்க எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு சின்ன மாற்றத்தையாவது கொடுத்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.